வந்து சூச்சி டனல்ஸில் வந்து ஐ மீன் ஹோச்சிமின் சிட்டிலேருந்து ஃபஸ்ட்டு வந்திருக்க இடம் சூச்சி டனல்ஸ். இங்கே நம்ம இப்போ பார்க்குறது எல்லாமே அமெரிக்கன்ஸ் வந்து வியட்நாம் மேலே போட்ட பாம் ஷெல்லிங்ஸ் தான். ஸோ இவ்வளோ பாம் ஷெல்லிங்ஸு விழுந்திருக்கு, ரைஃபிள்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குற இடம் வந்து பார்த்திங்கன்னா, இதில் வந்து ஒரு 250 கிலோமீட்டருக்கு பூமிக்கு கீழே ஒரு டனல் தோண்டி அந்த டனலில் மட்டுமே கிட்டத்தட்ட 2 வருஷம் வாழ்ந்திருக்காங்க இவங்க. இவங்க டனல் தோண்டி பூமிக்கு அடியில் 2 வருஷம் வாழ்ந்தாங்கன்றதே அமெரிக்கன்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நாளாக இருக்குது. அப்புறம் இவங்களோட டனல் சிஸ்டத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களால முடியவே இல்லை. என்ன காரணம்னா, இவங்க நிறைய டெக்னாலஜி இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிச்சன் ஒரு இடத்துல இருக்கும், அரை கிலோமீட்டர் கழித்து அதோட எக்ஸாஸ்ட் இருக்கும். எக்ஸாஸ்ட்டை கண்டுபிடிச்சிருவீங்க, பட் கிச்சன் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி டெக்னாலஜிலேருந்து ஆரம்பித்து சர்ஃபேஸ்லேருந்து உள்ளே இருக்கவங்களுக்கு வென்டிலேஷன் தேவையானது எல்லாமே மூங்கில் பைப் வழியாக எடுத்துருக்குறாங்க. டனல் வந்து ரிவர் பேங்க் பக்கத்துலேயே இருந்ததுனால அந்த டனலுக்குள்ளாரையே ஒரு பள்ள ஒரு கிணறு ஒன்று தோண்டி அந்த ரிவர் பெட்லேருந்து தான் தண்ணி எடுத்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இந்த டனல் தோண்டின மண் வந்து வெளியில் எங்கேயாவது போட்டால் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு அந்த மண்ணையும் வந்து ரிவரில் தான் போட்டிருக்காங்க. டனல் வந்து நம்ம ஊர் பார்த்திபன் கையில் விளக்க பிடிச்சிட்டு போகிற மாதிரி ஹைட்டெல்லாம் இருக்காது. அகலம் 2.5 அடி, உயரம் 2.5 அடி தான் இருக்கும். அது இல்லாமல் வியட்நாமீஸை பிடிக்கிறதுக்காக இவங்க நிறைய டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. மேலே நிறைய ட்ராப் செட் பண்ணியிருக்காங்க, வில்லனுங்களை பிடிக்கிற மாதிரி ட்ராப் செட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் சில டனல்ஸ் வந்து நம்ம இறங்குறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. அதில் ஒரு டனலில் தான் இப்போ நம்ம இறங்கிட்டுருக்கோம். இதில் இறங்கி ஒரு 300 மீட்டர் தான் நடந்து போனேன். கொஞ்சம் தூரம் லைட் இருந்து அப்போ லைட்டே இல்லை. 300 மீட்டர் டு 400 மீட்டர் போனதுக்கே நம்மளால் ஒன்றும் முடியல. மண்டி போட்டும் போக முடியல, நின்றுக்கிட்டும் போக முடியல. ஒரு மாதிரி தவக்கலை பொசிஷனாக உட்காந்து உட்காந்து போகணும். ரொம்ப சிரமம், ஒன்றும் முடியல. இடையிடையே ஒரு எக்ஸிட் பாயிண்ட் இருக்குது, அதில் வந்து நான் வெளியில் வந்துட்டேன். ஸோ வியட்நாமீஸ் வந்து அமெரிக்கன்ஸ் வந்து 20 வருஷம் போராடி தோற்ற ஒரு வார் வந்து வியட்நாம் வார் தான். கடைசி வரைக்கும் வியட்நாமீஸால் அவங்கள கேப்சர் பண்ணவே முடியல. அமெரிக்கன்ஸ் வந்து தோல்வியை ஓப்பனாக ஒப்புத்துக்கிட்டு வியட்நாம் விட்டு 1975ல் வெளியில் போயிட்டாங்க. ஆனால் வியட்நாமோட அஃபிஷியல் இதுன்னு வந்து பார்த்திங்கன்னா 1945. ஆனால் 1975ல் தான் வார் முடிஞ்சிருக்குது. அவங்களோட நியூ இயர் வந்து லூனார் நியூ இயர்னு சொல்லுவாங்க. அவங்க நம்ம நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுறதில்ல. அவங்களோட இந்த வருஷத்து நியூ இயர் வந்து ஜனவரி 29. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் வந்து வியட்நாமை பற்றி இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் நம்ம சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். வியட்நாமை பற்றின எனக்கு தெரிஞ்ச ஒரு 70% டீட்டெயில்ஸை நான் சொல்கிறேன். எந்தெந்த இடம் முக்கியமாக பார்க்கலாம், எந்தெந்த இடம் பார்க்க தேவையில்லை, அவாய்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நான் சொல்கிறேன். எங்கே உங்களை ஸ்கேமிங் பண்ணுவாங்க, எங்கே வந்து நீங்கள் ரொம்ப சேஃபாக இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். Vietnam is all over safe country. Night 2 மணிக்கு கூட தைரியமாக எங்கே வேணாலும் நடந்து போகலாம்.
ஸோ அந்த மாதிரி டீட்டெயிலாம் நிறையா இருக்குது. ஸோ என்னோடய வீடியோஸை ஃபாலோ பண்ணிகிட்டே வர்றவங்களுக்கு அதை பற்றி நிறைய தெரியும். ஸோ அது எல்லாமே வந்து நான் அடுத்தடுத்த வீடியோஸில் சொல்கிறேன். நான் இந்த வீடியோவில் வந்து அவங்க யூஸ் பண்ண அந்த ட்ராப் டெக்னாலஜிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து கீழே ஒரு கயிறு ரிலீஸ் பண்ணோன்னே ஆப்போசிட்லேருந்து ஒரு மரக்கட்டை முள்ளோடு வந்து நெஞ்சில் அடிக்கும். அந்த கட்டையை கூட அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கட்டையை 2 பார்ட்டாக பிரித்து நடுவில் ஒரு முடிச்சு மாதிரி போட்டு அந்த முள் பலகை நம்ம நெஞ்சில் அடிக்க வரும்பொழுது நீங்கள் தேய்க்கிறதுக்காக ஒன்றும் முள்ளில் கை வைக்க முடியாது, மேலே இருக்க பலகையில் தான் கை வைப்பீங்க.
சரி
நடுவில் ஒரு முடிச்சில் கயிறு போட்டிருப்பாங்க. அந்த கயிற்றுல இருக்க முள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நெஞ்சிலையும் உங்களோட முகத்துலேயோ தாடையிலையோ எங்கேயோ ஒரு இடத்துல ஏற தான் செய்யும்.
ஏப்பா 100 மீட்டர் உள்ளே கொண்டு போனாங்க.
ஸோ அந்த அளவுக்கு வந்து வியட்நாமீஸ் வந்து ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணி தான் ட்ராப் எல்லாமே செட் பண்ணியிருக்கிறாங்க.
இதுக்குள்ளார எப்படி தான் 250 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி எப்படி வார் பண்ணாங்கன்னே தெரியலையே. எப்போ சாமி.
250 கிலோமீட்டர் டனல் தோண்டி பூமிக்கு அடியிலேயே 2 வருஷம் வாழ்ந்துருக்காங்கன்னா அவங்களோட லிவிங் ஸ்டைல் எவ்வளோ ஹார்டாக இருந்திருக்குன்னு யோசனை பண்ணிக்கங்க. இவங்க டனல் தோண்டின விஷயமே அமெரிக்கன் வார் பேஸ் பக்கத்தில் போய் இவங்க டனலை ஓப்பன் பண்ணும்போது தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இவங்க பூமிக்கு அடியில் இவ்வளோ பெரிய டனலை தோண்டியிருக்காங்க அப்படிங்கிறதே. அது மட்டும் இல்லாமல் டனலுக்குள்ளாரியே வந்து கிச்சன் இருந்திருக்கு, ரெஸ்ட் ரூம்னா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ரூம் இருந்திருக்குது. ஸோ வந்து டனல்லேருந்து பார்த்திங்கன்னா வெளியில் இருக்க யாரை வேணாலும் ஃபுல் எய்ம் பண்ணலாம், வெளியில் இருக்கவங்களாம் டனலில் எய்ம் பண்ண முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வெளியிலேருந்து இவங்க சப்போஸ் ஏதாவது அந்த புகை குண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, ஸ்மோக்கிங் கேஸ், அந்த மாதிரி ஏதாவது போட்டாங்கன்னா டனலில் இருக்கவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக இடையில வந்து வாட்டர் பேரியர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வாட்டர் பேரியர் வந்து அதை தடுத்துரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அந்த பேரியர் தாண்டி உள்ளே இருக்கவங்களுக்கு எதுவுமே ஆகாது. டனல் வந்து ஒரு சிங்கிள் லேயர் கிடையாது, ஆக்சுவலாக 3 layer, level 1, level 2, level 3ன்னு பூமிக்கு அடியிலே 3 லேயராக டனல் தோண்டியிருக்காங்க. டனல் தோண்டின டெக்னாலஜி இன்னும் கஷ்டம். கரண்ட்டு கிடையாது, பாம்பு, பூச்சி, புழு, தேள், நினச்சி பாருங்கள். 1975ல் எந்த விதமான ஃபெசிலிட்டியுமே இல்லாமல் அடியில் ஒரு ஆள் தோண்டுவாங்க, அவங்க திரும்பி கொடுக்க முடியாது அந்த மண்ணை. அடியிலேயே அந்த இதை தட்டுவாங்க, மூங்கில் தட்டு மாதிரி இருக்கும், அதை மூவ் பண்ணுவாங்க, பின்னாடி இருக்கவங்க வாங்கி அவங்களுக்கு பின்னாடி பாஸ் பண்ணுவாங்க. இப்படியே தான் அந்த மண்ணை வெளியில் கொண்டு போயிருந்துருக்குறாங்க. இவங்க இந்த ஏர் வெண்ட்டு பைப்பை வெளியில் கொண்டு போனது கூட வந்து பார்த்திங்கன்னா, வெண்ட்டு பைப்பு வந்து tunnel ஒரு இடத்துல இருக்கும், வெண்ட்டு பைப்பை டயகனலாக 45 to 60 degree டயகனலில் வெளியில் கொண்டு போய் அந்த மூங்கில் பைப்பு எல்லாத்தையும் 3-4 பைப்பை Connect பண்ணி அதை ஒரு பாம்பு புத்து மாதிரி செட் பண்ணி இருந்திருக்கிறாங்க.
Like this one. So you can imagine if it's activate like it could, yeah. If you take it out immediately, many spiky here will be many holes on your body. Where the blood they but if you keep the spiky in it and you start to move, yeah, your movement, your power, you press on it, will be the dusty metal.
வேர்ல்டில் நிறைய வார் நம்ம பார்த்துருக்கோம், தரைக்கு மேலே 2 நாடு சண்டை போட்டதை பார்த்துருக்கோம். ஆனால் பூமிக்கு அடியில் இருந்து ஒரு பெரிய உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசை சமாளித்தது வந்து அமெரிக்க இவங்க தான்.
Now this is the point. No need to.